எஸ் மக்களே, இன்றைக்கி ஷோ முடிஞ்சது. என்ன சொல்கிறது, லைட்டாக விக்ரம் மேலே தப்பு மாதிரி ஆரம்பித்து கடைசியில் அவர் பண்ணது தப்பே இல்லைன்னு எனக்கு தோணிடுச்சு. ஓகே, என்னென்ன நடந்தது நம்ம அப்படி வரிசையாக போயிடுவோம். நைட்டு பார்வதி எல்லா வேலையும் செஞ்சுட்டு படுக்கிறாங்க. காலையில் விக்ரம் வந்து இது கண்டென்ட்டாக பிளான் பண்ணுறாரு அமித் கூப்பிட்டு, நேற்று சாரி திருடினதுக்கே அவ்வளோ பண்ணாங்க, நம்ம இன்னைக்கு கிரெடிட் ஸ்டீல் பண்ணி கோவப்படுறாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்தை கூப்பிட்டு இந்த மாதிரி காலையில் எல்லார்ட்டையும் சொல்லி அவங்க வேலை செஞ்சாங்க, ஆனால் விக்ரம் சொன்னதால தான் செஞ்சாங்கன்னு சொல்ல வைக்கிறேன், நீங்கள் ஹீரோ மாதிரி என்ட்ரி கொடுத்து பார்வதி தான் எல்லாம் செஞ்சாங்க, நீ கிரெடிட் ஸ்டீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னோடனே அமித் ஒரு செமையான கவுண்டர் அடித்தார். அதாவது கமருதீன் வேலை பார்க்க சொல்கிறீங்க அப்படின்னாரு. அந்த கவுண்டர் நல்லா இருந்தது. ஸோ விடியுது. பார்வதி பயங்கர டயர்டுங்க. காலைல அஞ்சரை மணி வரைக்கும் வேலை பார்த்துருப்பாங்க போல் இருக்கு. ஸோ பயங்கர டயர்டு. அவங்க என்ன பண்ணுறாங்க, வந்தோடனே பாலை காய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த கண்டென்ட் எல்லாம் அவங்க பண்ணுறாங்க. சாண்ட்ராவும் சுபிக்ஷாவும் வந்து, ஓ விக்ரம் தான் பண்ண வச்சாரா, அப்போ விக்ரம் சொன்னால் பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொன்னால் விக்ரம் ஆமாம் ஆமாம் நான் என்ன சொன்னாலும் பண்ணுவாங்க, என்னதான் கோவம் இருந்தாலும் நான் பண்ண வச்சிட்டேன் பாருங்கள், அமித்தால கூட முடியாத நான் பண்ண வச்சிட்டேன் அப்படின்னு விக்ரம் சொல்லும் போது அமித் வந்து இப்படிலாம் அது ஆஸ் பர் பிளான் போச்சு, இப்படிலாம் சொல்லக்கூடாது, இப்படி சொன்னீங்கன்னா எப்படி அவங்க தான் கஷ்டப்பட்டு பண்ணாங்கன்னு. ஆக்சுவலாக பார்வதி பெருசாக எதையும் கண்டுக்கலைங்க, கிரெடிட் தானே எடுத்துக்க போனால் என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு மூடில் போயிட்டாங்க. அவங்க அதை கண்டுக்காதனால அந்த இது வந்து அந்த கண்டென்ட் வந்து அங்கே புஸ்வானமாக போயிடுச்சு. சி பார்வதி டென்ஷன் பண்ண வைக்க தான் பண்ணார். எனக்கு அது பண்ணியிருக்க வேணாம் தான் தோணுச்சு. ஏன்னா பார்வதியோட ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் விக்ரம் அவரோட ஸ்டாண்டர்டை குறைச்சிக்கிட்டு பார்வதி நோண்டி இருக்க வேண்டாம் அப்படிங்கிறத என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவுமே. ஆனால் பார்வதி என்ன பண்ணாலும் தப்பு இல்லைன்னு ஒரு மேட்டர் பார்வதி போக போக பண்ணாங்க, அது அப்புறமா சொல்கிறேன். ஓகே, ஸோ இங்கே விக்ரம் அதை பண்ணியிருக்க வேணாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவருக்கு எனக்கு என்ன சொல்கிறது, ஓரளவு ஓகேவாக வந்துட்டுருக்காருன்னு தோன்ற நேரத்தில் தேவையில்லாமல் போய் எதுக்கு பார்வதியை டச் பண்ணணும், ஒரு கேமில் வந்து அவங்கள டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிறது இவங்க வச்சுக்கிட்டாங்க. தப்பு இல்லை, ஏன்னா அவங்க பண்ண வேலை அப்படி, மேடம் பண்ணி வச்ச வேலை அப்படி. நீங்கள் இப்போ உடனே வந்துடுவாங்க பார்வதி பிஆர் டீம் முட்டு கொடுத்துட்டு பார்வதி டார்கெட் பண்ணிட்டார் விக்ரம், பார்வதி டார்கெட் பண்ணிட்டார் விக்ரம் வக்ரமும்பாங்க. அக்ரம் விக்ரம்னு பேர் வச்சதே பார்வதி தான். விக்ரம் ஒன்றுமே பண்ணாதப்போ வக்ரம் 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 வக்ரம்னு சொல்லி அவங்களோட பிஆர் டீமுக்கு அப்படி ஒரு பேரை சொல்லி கொடுத்து வெளியில் அதை சொல்லி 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 அவர் ஒன்றும் பண்ணலனாலுமே அவரை டார்ச்சர் பண்ணும்போது அவங்கள அவர் டார்ச்சர் பண்ணணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி வருது. ஓகேவா? ஸோ எனக்கு பார்வதிக்கு பாவம் பார்க்க தோணலை. நீ ஒரு பொண்ணான்லாம் கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. நான் அவங்கள மாதிரி பொண்ணு கிடையாது, அவ்வளோதான். ஒருத்தவங்களை டார்ச்சர் பண்ணி அதில் சந்தோஷப்படுறவங்க தப்பு தான். அதை விக்ரம் பண்ணியிருந்தாலுமே தப்பு தான், விக்ரம் பண்ணியிருக்க வேணாம் தான் நான் சொல்கிறேன். அது பார்வதின்றதுனால பரவாயில்லன்னு போகுது. வேறு யாருக்காவது பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக பியூரான தப்பு தான். அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணி எல்லாரையும் வச்சுட்டதுனால திருப்பி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, ஸோ அதுக்கப்புறமா மார்னிங் வந்து வியானா வந்து விக்ரம கண்டபடிக்கு திட்டி, அதாவது அந்த விட்லர் கேரக்டர் கண்டபடிக்கு திட்டி ஒரு லெட்டர் எழுதி வச்சுருந்தாங்க. அதை பார்த்து ஆல்ரெடி அவர் டென்ஷனில் இருந்தார். இதில் போதாத குறைக்கி அது ஒரு சின்ன கான்வர்சேஷனாக போய் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா இவங்க வெளியில் போய் உட்காந்து ஏதோ சாங் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க நம்ம விக்ரமும் சுபிக்ஷாவும். அந்த டைமில் இந்த இந்த வியானா என்ன பண்ணுச்சு, ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துட்டு வந்து விக்ரமோட முதுகுல கொட்டி விட்டாங்க. விக்ரம் டென்ஷன் ஆகிட்டார். அவர் என்ன பண்ணார், அவர் மறுபடியும் ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துகிட்டு போய் வியானா வியானாவை துரத்த, வியானா பெட்டில் போய் படுக்க, விக்ரம் வியானா மூஞ்சியில் கொட்ட, அது பெட்டில் பட, அப்படி இப்படின்னு அது பெருசாகிடுச்சு. வியானா வந்து விக்ரம் மேலே பழிய போட போட்டு ட்ரை பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே ப்ளே, இது எதுவுமே உண்மை கிடையாது. இது எல்லாமே அந்த கேரக்டரில் இவங்க எல்லாருமே பண்ணிகிட்டு இருந்த ப்ளே, அவ்வளோதான். அதை நான் தெளிவாக சொல்லிட்டு இதை சொல்கிறேன். விக்ரம் மேலே பழி போட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அங்கே இருந்த எல்லாருமே வியானாக்கு எதிராக தான் இருந்தாங்க. நீ முதல்ல போய் வம்பிழுத்ததுனால தானே அவர் வீட்டில் அப்படி பண்ணான், விட்லர் நல்ல பையன் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. பிரஜின் அமித் உட்பட எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஸோ அது அப்படியே போச்சு. அதுக்கப்புறமா காலையிலேருந்து பார்வதி காஃபி போட்டு கொடுத்ததோட சரி. அதுக்கப்புறம் அவங்க பயங்கர டல்லாக இருந்தாங்க. மேபி ஹெல்த் இஷ்யூவாக கூட இருந்திருக்கலாம். அதுலேயும் ஒரு சம்பவம் பண்ணாங்க. இது எனக்கு எப்படி சொல்கிறதே தெரில. நேற்று இவங்க என்ன சொன்னாங்க, புடவை எடுத்து ஒளிச்சு வச்சிருந்துருக்கிறப்ப நான் என்ன ப்ளவுஸு பாவாடையோடு சுற்றுறதா வீட்டுக்குள்ளே அப்படின்னு பயங்கர கோவமாக கேட்டாங்க. இன்னைக்கு லிட்ரலி அப்படி தான் சுற்றிட்டு இருந்தாங்க. காலையில் ப்ளவுஸ் பாவாடை போட்டுட்டு மேலே ஒரு துண்டை மட்டும் போட்டுட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. நேற்று அந்த கேள்வி அஃபண்டிங்காக கேட்டு இன்றைக்கி அவங்க அதையே தான் பண்ணாங்க. இது என்னன்னே எனக்கு தெரியல. நடுவில் வந்து இது உங்களுக்கு ஒன் ஹவரில் வரல, லைவ்ல தான் வந்தது. நடுவில் வந்து வியானாட்டை வந்து நீ ஊற வச்சிருந்த துணி பயங்கர நாத்தம் அடிக்குது, ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லி எடுக்க சொன்னாங்க. ஆனால் வியானா போய் அவங்க துணி எடுக்க பா பார்க்குறப்ப இவங்களோட பார்வதியோட இன்னர்வியர் இருந்திருந்திருக்கு, பீரியட் ஸ்ட்ரெயின்ஸோட பீரியட் ஸ்ட்ரெயின்ஸோடு இருந்திருந்திருக்கு ஒரு பக்கெட்குள்ளே. அதை பார்த்து அவங்களும் கலாட்டா பண்ண, கடைசியில் பார்வை கழுவி கொட்டுறேன் வாஷ் பேஷன்லேயே கொட்டி அந்த இடம்லாம் ஒரே அழுக்காயி சம்வேர் அது எதோ போய் கடைசியில் அதை பண்ணாங்க. நான் ஃபுல்லாக சொல்ல விரும்பலை, ஏன்னா சொல்கிற அளவுக்கு அது ரொம்ப முக்கியமான கண்டென்ட் இல்லை. பட் அவங்களுக்கு தூக்கம் இல்லைன்றது எனக்கும் புரியுது. சி அது என்ன சொல்கிறது, அவங்க ஏற்படுத்திக்கிட்டு அவங்க கொண்டு வந்ததை அவங்க அனுபவிச்சாங்க, அவ்வளோதான். அது அந்த மாதிரி ஒரு மாதிரி போய் முடிஞ்சது. அதுக்கப்புறமா டிஃபன் பண்ணும்போது இவர் ஹெல்ப் பண்ணார், அமித் தான் ஹெல்ப் பண்ணார். அமித் தான் லிட்டரலி பண்ணார். பட் பீட்ரூட் ரவா கிச்சடின்னு ஒன்று பண்ணியிருக்கவே வேணாம், சாதா ரவா கிச்சடியே பண்ணியிருக்கலாம். பீட்ரூட்டை கட் பண்ணி போட்டால் அது வேகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும், சமையல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதை கட் பண்ணி போட்டாங்க, அது வேகவே இல்லை. அப்புறம் அதில் தண்ணியை ஊற்றி ரெண்டு கொதியை விட்டு ரவையை போட்டோடனே ரவை அடுத்த செகண்ட் வெந்துடும். ரவையை போட்டு கிண்டி எடுத்துட்டாங்க. இவங்க யாராலையுமே சாப்பிட முடியல, பாவம், யாராலையுமே சாப்பிட முடியல. எல்லாரும் விக்ரம்லாம் என்னத்தை கொடுத்தாலும் சாப்பிட்டுருவாரு. அது நம்ம இத்தனை நாள் பார்த்துருக்கோம். நேற்று வரைக்கும் அவர் ஒரு வாரத்தை கம்ப்ளைண்ட் பண்ணாலுமே கம்முன்னு சாப்பிட்டார், எல்லாத்தையும் எதுவுமே சொல்ல. எனக்கு சுத்தமாக சாப்பிட முடியல, ஒரு ஆம்லேட் போட்டு கொடுங்க, ஒரு ஆஃப் பாயில் போட்டு கொடுங்கன்னு சொல்லி எல்லாரும் கேட்கும்போது பார்வதி எதையுமே மதிக்காமல் தட்டில் ஒரு ரவை உப்புமா போட்டு போய் உட்காந்துட்டாங்க. இவர் அமித் போய் நான் போட்டு தரேன்னு எழுந்த உடனே அது இவங்க யாருக்கும் வேண்டாம் தோணிடுச்சு. ஃபர்ஸ்ட்டு விக்ரம் வந்து ஐயோ எனக்கு சாப்பாடே வேணாம் அப்படின்னு கோவமா எழுந்தார். அப்புறம் என்ன தோணுச்சுன்னு தெரியல, சாப்பாடு வீண் பண்ண வேணாம், நான் சாப்பிட்றேன் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி மொத்தமாக வயிற்றுக்குள்ளே அடைச்சி திரிச்சு சாப்பிட்டுட்டாரு. சி சாப்பிட முடியாதுங்க, வேகாத பீட்ரூட் எப்படிங்க சாப்பிட்றது? காலையில் கனியுமே சொன்னாங்க பீட்ரூட் தானே பரவாயில்ல பச்சையாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. பட் சாப்பிடும்போது யாராலையும் முழுங்க முடியல. ஏன்னா அதில் உப்பு காரம் எதுவுமே சரியாக இருந்திருக்காது. அத்தனை பேருக்கு பண்ணும்போது சமையல் தெரிஞ்சவங்களுக்கே வராதுங்கும் போது தெரியாதவங்களுக்கு வர்றது கஷ்டம்தான். பட் மேனேஜபிளாக பண்ணுறதுக்கான முயற்சிகள் எதுவும் அவங்க எடுக்கலை, அதுக்கு அவங்களுக்கு தெம்பும் இல்லை.
இவங்க கலாட்டா பண்ணுறேன், கண்டென்ட் கொடுக்குறேன்னு ஃபுல் எனர்ஜி வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இதில் அவங்களுக்கு எனர்ஜி இருக்கிறது இல்லை, என்ன பண்ணுறது? அதை அவங்க ப்ராப்பராகவும் எடுத்துகிட்டு போகல, அதுதான் கரெக்ட். ஓகேவா? ஸோ ஒரு மாதிரி எப்படியோ சாப்பிட்டுட்டு எல்லோரும் உட்காரும்போது இந்த எக்ஸ்கர்ஷன் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வருது. எக்ஸ்கர்ஷனுங்கிறது ஒன்றும் இல்லை, எல்லாரையும் ஆக்டிவிட்டி ஏரியா கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுக்கு இடையில வியானா வந்து இன்றைக்கி நல்ல பிள்ளையாட்டம் ரெட்டை ஜடெல்லாம் போட்டுட்டு நீட்டாக யூனிஃபார்மில் போட்டுட்டு நானும் வரேன்னாங்க. அவங்க ஐடி கார்டை காணும், அதை யார் எடுத்தாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரில. அதை ஒரு சாக்கு சொல்லி அவங்கள விட்டுட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் கோவம். ஆ இதுக்கிடையில் இன்னொன்று ஒன்று நடந்தது. விக்ரமும் சுபிக்ஷாவும் பேசிகிட்டு இருக்கும்போது மறுபடியும் வியானா வந்து நடுவில் வந்து வெறுப்பேற்றுறப்ப விக்ரம் உண்மையிலே டென்ஷன் ஆன மாதிரி கத்துனாரு. நான் இவ்வளோ சொல்கிறேன், நாங்கள் இவ்வளோ சின்சியராக பேசிகிட்டு இருக்கோம், அவங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்கன்னு சொல்லி கத்துனாரு. அது கேரக்டரில் கத்துனாரா வெளில கத்துனாரான்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. ஓகே, ஸோ இந்த அதில் எல்லாரும் டென்ஷன் ஆகி போய் வியானா கூட்டிகிட்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவுக்கே போயிட்டாங்க. கள்ளன் தண்ணி கொட்டின மேட்டர் நடந்தப்போ அரோலாலும் தெளிவாக சொன்னாங்க, அவங்க வந்தால் நாங்கள் கிளாஸ் வரமாட்டோம், நீங்கள் அவங்களை கூட்டிகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரசிடென்ட்டெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து வியானா விட்டுட்டாங்க, நீ ஐடி கார்டெல்லாம் வரக்கூடாதுன்னு ஒரு சாக்கு சொல்லி விட்டுட்டு இவங்க எல்லாரும் கிளம்பி உள்ளே போகிறாங்க. அங்கே வந்து இவங்க ஃபஸ்ட்டு ஒன் டு நைன் சீசனில் இருந்த ஒரு ஐகானிக் மொமெண்ட்ஸ் ஃபோட்டோலாம் இருந்தது. அதை வந்து டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரா ராயனோட டிக்கெட் டு ஃபினாலே அவர் அந்த கலர் அடிச்சிருந்தது அதெல்லாம் இருந்தது, அதை சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து ஓடி போயிட்டு வந்து அந்த அந்த எயிட்டோட ட்ராஃபியை ஜாக்லினே வச்சுக்க சொல்லியிருப்பார் பிக் பாஸ், அந்த ஃபோட்டோ இருந்தது. அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எல்லோரும் கேட்டுக்கிட்டாங்க. தென் பொம்மை டாஸ்க் இருந்தது. இவங்க விடிய விடிய உட்காந்துருந்தாங்க இல்லையா, அடி அன்ஷிதாவும் ஜாக்லினும் அதை ரெப்ரசென்ட் பண்ணுற மாதிரி பொம்மை இருந்தது. அதுக்கப்புறமா ஆரியமாலா ஆரியமாலா வந்து யுகேந்திரன், வனிதா, ரவி ரவீனான்னு நினைக்கிறேன், அவங்க மூணு பேர் இருந்தாங்க. அவங்க பேர் ஐயோ வனிதா இல்லை, அவங்க பேர் என்ன, சாரி மறந்துட்டேன். அந்த லேடி ஒருத்தவங்க அதில் இருந்தாங்கல்ல, விசித்ரா விசித்ரா ஆ யா, அவங்க மூணு பேர் இருந்தாங்க. அந்த ஆரியமாலா இருந்தது. அப்புறம் இவங்க சீசனில் பார்வதிக்கு சபரிக்கும் அந்த கேப்டன்சி சண்டை, அது மாதிரி நிறைய இருந்தது. இவங்க எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வந்திருப்பாங்க போல் இருக்கு. நான் லைவ்ல பார்க்கல அந்த டைமில், பட் நான் ப்ரொமோவில் பார்த்தப்பே இது எல்லாமே இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க உள்ளுக்குள்ளே வந்து இங்கே வியானா வந்து ஜஸ்ட் வெளியில் வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்குள்ளே வந்து கையளவெல்லாம் எஃப்ஜே வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். சி எஃப்ஜே லிட்டரலி எல்லா பக்கமும் வியானா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆன் டாஸ்க்லேயே சப்போர்ட் பண்ணியிருக்கக்கூடாது. காலையில் விக்ரம் தண்ணி கொட்டினப்ப கூட என்னதான் அவங்க கொட்டினாலும் நீங்கள் இதில் கொட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி விக்ரம்கிட்ட சொல்லிட்டு இருந்ததாகட்டும். அவர் இப்போ இதுலேயே இல்லைங்க, கேரக்டர்லேயே இல்லை, அவர் வியானா குஜா தூக்குறதா முக்கியமான வேலையாக பண்ணிட்டு இருந்தார். ஓகே, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முதுகுலையும் குத்துனாரு, அதுவும் நடந்துச்சு, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். ஓகே, ஸோ இதை பார்த்துட்டு எல்லாரும் பார்த்துட்டு வராங்க. பார்த்து வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையுமே உங்களுக்கு என்ன ஃபோட்டோ பிடிச்சிருந்ததுன்னு கேட்டப்ப எல்லாருமே ஆளுக்கு ஒன்று சொன்னாங்க. அது ஒன்று நடந்தது. ஓகே, அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சாரி, ஃப்ளோ தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோட்டோஸ் என்னென்ன பிடிச்சிருந்ததுன்னு கேட்டாங்க, சொன்னாங்க. அண்ட் அதுக்கப்புறமா எந்த டீம் இல் யா யா அதுக்கப்புறம் தான் ஃபோட்டோ எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஃபோட்டோக்கு அப்புறம் பெஸ்ட் டீமா, பெஸ்ட் டீமுக்கு அப்புறம் ஃபோட்டோவா அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை.
ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அதோட டாஸ்க் முடிஞ்சதுன்னு சொல்லிட்டாங்க. தென் பெஸ்ட்டு டீம் கேட்டாங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இதுக்கப்புறம் தான் ஃபோட்டோ வந்ததுன்னு நினைக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட டீச்சர்ஸ் பெஸ்ட்டாக ஹாஸ்டல் பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்தது. யுனானிமஸாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சர்ஸ் தான், ஸ்கூல் தான் பெஸ்ட்டு, ஹாஸ்டலில் வந்து சரியான கவனிப்போ சரியான நேரத்துக்கு சாப்பாடோ இல்லை, வயிற்று வலி வந்ததுன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. வயிற்று வலி வராமையாவது பார்த்துருந்துருக்கலாம். ஃபுட் நல்லா இல்லாட்டியும் ஒன்றும் சொல்ல முடியாது, பிஆர் டீம் சண்டைக்கு வந்துருவாங்க, அவங்களுக்கு தெரியாத ஒரு முட்டை தூக்கிட்டு வந்துருவாங்க. ஸோ ஓகே, அதுக்கப்புறம் தான் எல்லோரும் ஃபோட்டோ எடுத்து குரூப் ஃபோட்டோலாம் எடுத்து அதோட டாஸ்க்கை கவுத்து மூடி முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறமா எல்லோரும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாங்க. ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு எல்லோரும் வந்து உட்காந்ததுக்கப்புறமா பெஸ்ட்டு கேட்டாங்க. இங்கே தான் ஆரம்பித்தது வழக்கம் போல் பார்ஷியாலிட்டி. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட டீச்சர்ஸில் யார் பெஸ்ட்டுன்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை ஃபஸ்ட்டு டீச்சர்ஸில் ஸ்டூடெண்ட்ஸில் யார் பெஸ்ட்டுன்னாங்க. அமித்தும் கனியும் விக்ரம சொன்னாங்க. இங்கே எல்லாருமே விக்ரம் பண்ணுறது போர் அடிக்குது, விக்ரம் பண்ணுறது சிரிப்பே வரல, வக்ரம் விக்ரம்னு என்னமோ சொல்கிறீங்க. ஆனால் அவங்க முயற்சிங்கிறதே அவர் தான் எடுத்தார். அவர், சுபிக்ஷா, வியானாவும் ஏதோ ஒரு ஏதோ ஒரு வகையில் ட்ரை பண்ணாங்க. இவங்கெல்லாம் பெஸ்ட் இல்லையா? எனக்கு இவங்க மூணு பேரில் யாரோ ஒருத்தர் தான் பெஸ்ட் வந்திருக்கணும்னு எனக்கு தோணுச்சு. Vikram, Subiksha at least negative ஷேட்னா வியானா, பாசிட்டிவ் ஷேட்னா விக்ரம், சுபிக்ஷா. மேபி அரோரா கூட பாட்டெல்லாம் எழுதி நிறைய ட்ரை பண்ணாங்க. இவங்க எல்லாரையும் விட்டுட்டு நம்ம பிரஜின் யாரை சொல்கிறாருன்னா ரம்யா, எஃப்ஜேவும் வந்து ரம்யா, பார்வதி வந்து ரம்யா. நான்சென்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சீரியஸாக என்ன பண்ணுச்சு ரம்யா? அந்த அஞ்சு திருக்குறளில் படித்து ஒப்பிச்சிச்சு, அவ்வளோதான். வேற ஒரு கண்டென்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படி பார்த்தா சாண்ட்ராவும் தான் பண்ணாங்க. அவங்களுக்கும் தான் லாங்குவேஜ் தெரியாது. சாண்ட்ராக்கு தூக்கி கொடுக்க வேண்டியதானே, ஏன் சாண்ட்ராவை சொல்லலை? பிரஜின் சேஃப்டியாக கேம் விளையாடுறாங்க, சாண்ட்ரா தான் புருஷுக்கு தூக்கி தூக்கி கொடுக்குது. ஓகேவா? ஸோ சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் பிரஜின் ஜெயிக்கணும், அவ்வளோதான். அவங்க வந்து பிரஜினை ஜெயிக்க வைக்க அவங்க விளையாடுறதுக்கு இல்லை. அது தெளிவாக அவங்க சொல்லவும் சொல்லிட்டாங்க, நான் அவருக்காக தான் வந்தேன், எனக்காக வரலன்னு. ஸோ நம்ம சாண்ட்ராட்ட பெருசாக வரது எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஓகேவா? இதை சொல்லிட்டு போனாங்க. ரம்யாக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தான் தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி இருந்தது பார்க்குற நம்மளுக்கு. அப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து டீச்சர், என்னையை பொறுத்த வரைக்கும் பிரஜினை விட அமித்தும் கனியும் நல்லா பண்ணாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அத்தனை பேர் வந்து பிரஜின் பிரஜின்ட்டு போயிட்டாங்க. விக்ரம் மட்டும் கனியே சொன்னார், அமித்தை ஒருத்தர் சொன்னாங்க, அண்ட் அரோரா வந்து பார்வதி சொன்னாங்க. பட் அவங்க பார்வதிக்கு சொன்ன காரணம் கரெக்டாக தான் இருந்தது. ஏன்னா எஃப்ஜே வேலை பார்க்காம நிறைய இடத்துல உட்காந்துட்டாரு, பட் பார்வதி ஃபுல் வேலையும் செஞ்சாங்கன்றது கரெக்ட். நீங்கள் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கூட தூக்கி கொடுத்துருக்கலாம் பார்வதிக்கு. பட் ஓகே ஃபைன், கொடுக்காம ஒரு வகையில் நல்லதாக, என்ன அந்த மாட்டத்தை தாங்க முடியாதுன்னு வைங்க. எல்லாரும் பிரஜின் பிரஜின் சொன்னாங்க. எனக்கு உடன்பாடே இல்லைங்க இது பிரஜின். இதில் என்னன்னா நம்ம அந்த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்கின மூணு பேரை பொதுவாக கேப்டன்சி டாஸ்கில் அலோவ் பண்ணுவாங்க இல்லையா? பிரஜின், கனி, அமித் வந்திருந்திருக்கும். ஆனால் அது இல்லாமல் இப்போ பிரஜின் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் உடனே பிரஜின் அண்ட் ரம்யா மட்டும்தான் கேப்டன்சியில் போட்டி போட போகிறாங்கன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார் இவர் பிக் பாஸ். அதே மாதிரி கேப்டன்ஷிப்பில் இருக்கிறவங்கள பொதுவாக கேப்டன்ஷிப்பில் இருக்கிறவங்கள பொதுவாக ஒஷில் சொல்லக்கூடாதுன்னு பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பார். இந்த தடவை அந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. ஏன்னா அவருக்கு எஃப்ஜே ஆக வேண்டாம். அப்போ முத முதல்ல ஷோ ஆரம்பித்தப்ப ஒரு தடவை கேப்டன் ஆகிட்டா அடுத்தடுத்த வாரத்துக்கு நீங்கள் ட்ராவல் ஆகலாம்னு சொல்லி உருட்டு உருட்டு உருட்டுனார்ல பிக் பாஸ். எங்கள் பிக் பாஸே அவர் இஷ்டத்துக்கு உருட்டும் போது உள்ள இருக்கிற கண்டஸ்ட் கண்டஸ்டன்ஸ் உருட்டுறதை நம்ம எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? அவர் போட்ட ரூல்ஸை அவரே ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாரு, அப்புறம் எப்படி உள்ளே இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுவாங்க? நான் எப்படி பார்த்தா நீங்கள் எஃப்ஜேக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க கூடாது இல்லையா?
எஃப்ஜேவை கேப்டன்சி டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அவர் பண்ணது ஏதாவது தப்புன்னு சொல்லி அவர் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். துஷார் தூக்குனாங்கல்ல அந்த மாதிரி. இது எதுவுமே இல்லாமல் இவங்களுக்கு பிரச்சனை கேப்டன் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எஃப்ஜேக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கலான்னு சொல்லி ஒரு அலோவ் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு யாருன்னு கேட்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாரும் போய் எஃப்ஜேன்ட்டாங்க. இவங்க மட்டும் திவ்யா மட்டும் போய் பார்வதின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அது திவ்யா ஒன்றும் இல்லைங்க, என்கிட்ட பேசணும்னு ஒரு மொக்க காரணம் ஒன்று சொன்னாங்க. பட் அதுக்கு பார்வதி ஒன்று பண்ணுச்சு. பார்வதி தான் பயங்கர ஸ்ட்ராங் பிளேயர் ஆச்சு, இண்டிவிஜுவல் பிளேயர் ஆச்சே, என்ன பிஆர் ஏன் சொன்னவங்கள திரும்பி சொல்கிறாங்க, எழுந்து வந்து திவ்யான்ட்டு போயிட்டாங்க ஒஸ்ட்டில். ஓகே, அது பார்வதி எங்கள் லிட்டரலி பழி வாங்கினாங்க. அண்ட் ஸ்டூடெண்ட்லேருந்து ஒஸ்ட்டாக வினோத்தை செலக்ட் பண்ணாங்க. ஒரு சிலர் வியானா சொன்னாங்க. பட் எஃப்ஜே வந்து வியானாவை தான் சொல்லணும், ஆனால் நான் வினோத்தை சொல்கிறேன்னு ஒரு கேவலமான ஒரு கேம் விளையாண்டாரு. ஏன்னா அவர் வியானா கூட போக வேண்டாமா, ஏன்பா ரெண்டு நாளாக ஒட்டிக்கிட்டே தான் திரிஞ்ச, இப்போ ஆதிரைக்கு பண்ணதே அவர் வியானாக்கும் பண்ணுறாரோ அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. வேணுங்கிறப்பெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கடைசியில் இல்லை இல்லை வேணான்னு கழட்டி விடுறாரோ, அப்படி வெளியில் போக வைக்க ட்ரை பண்ணுறாரோ அப்படின்னு எனக்கே தோணிச்சு. எனக்கு இவ்வளோ நாள் தோணல, பட் இந்த நிமிஷம் தோணுச்சு அவர் வினோத்தை சொன்னப்ப. ஓகே, கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆதிரைட்ட ஒன்று சொன்னார்ல, நம்ம சேர்ந்து இருக்க வேண்டாம், அது நல்லா இருக்காது அப்படின்னு. அதே மாதிரி வியானாக்கு பண்ணுறாரோ அப்படின்னு எனக்கு தோணிச்சு. ஓகே, ஸோ அவர் வந்து வினோத்தை சொன்னார். வினோத் ரொம்ப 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 அன்டிசர்வ்டு. சீரியஸாக வினோத் நல்லா பண்ணார். என்னையை பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட்டுனா சாண்ட்ரா இல்லை திவ்யா மட்டும்தான். திவ்யா அண்ட் ரம்யா இவங்க மூணு பேர் தான். ஏன்னா கம்மி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணது இவங்க தான். மற்ற எல்லாரும் ஏதோ ஒரு எஃபோர்ட் போட்டுகிட்டே இருந்தாங்க. விக்ரம், சுபிக்ஷாலாம் உட்காந்து எழுதிக்கிட்டே இருந்தாங்க சீரியஸாக. கமருதீன் கூட ஏதோ பண்ணாருங்க, சம்திங் ஏதோ ஒன்று பண்ணார். அரோராவும் உட்காந்து எழுதிட்டு இருந்துச்சு. இந்த ரம்யா, சாண்ட்ரா, திவ்யா என்ன பண்ணாங்க? அந்த திருக்குறள் அஞ்சை படித்து ஒப்பிச்சதை தவிர வேறு ஒன்றுமே பண்ணலை அவங்க மூணு பேரும். சீரியஸ்லி வியானாவாவது நெகட்டிவ் ரோல்னு ஒன்று எடுத்து அட்லீஸ்ட் டார்ச்சராவது பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரையும். அது இரிட்டேட்டிங்காக இருந்தாலுமே ஏதோ ஒரு முயற்சி பண்ணாங்கல்ல. இந்த மூ ஒன்றுமே பண்ணாத மூணு பேரும் என்ன கருமத்தரா விளையாடுறீங்க இந்த வீட்டில் எல்லாரும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸும் மோசம், பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸும் மோசம், எல்லாமே தப்பு எஃப்ஜேவை தவிர. ஸோ ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸில் இருக்கிற ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகணும்னு சொன்னோடனே ஸ்டோர் ரூம் பெல் அடிக்குது. மேடம் பார்வதி மேடம் உள்ளே போயிட்டு ஜங்கு புக்குன்னு குதிக்கிறாங்க. நான் கேட்குறேன், ஒரு ரெண்டு பேரும் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க, உங்களை பண்ணலை, ஜாலியாக இருங்க, அதுக்காக அப்படி குதிக்கணுமா? ஆ, எப்போ பாரு யாராவது ஜெயிலுக்கு போனால் பார்வதி ஆட்டிடியூட், அவங்க என்னவோ பெரிய பெரிய ராணி மாதிரியும், ஜெயிலுக்கு போகிறவங்களாம் என்னமோ உண்மையிலே தப்பு பண்ணிட்டு இவங்களுக்கு தப்பு பண்ணிட்டு அதனால பல போது ஜெயிலுக்கு போகிற மாதிரி ஆட்டிடியூட் காமிப்பாங்க. இது வந்து யாரோ போகிறப்ப ஏற்கனவே பண்ணாங்க, நான் சொல்லியிருந்தேன் அந்த டைமில். எஃப்ஜேவும் இன்னொருத்தர் சாண்ட்ரான்னு நினைக்கிறேன், அப்படி உட்காந்து ஒரு மாதிரி திமிரா பார்த்துட்டு இருந்தாங்க. அதே தான் இன்றைக்கி போய் ஜங்குமோன்னு குதிக்கிறாங்க இப்போ ஸ்டோர் ரூம்குள்ளே. நல்லா இல்லை, நல்லாவே இல்லை. நீங்கள் ரசிங்க, பி காசை வாங்கிட்டு நல்லா ரசிங்க பாரு இண்டிவிஜுவல் பிளேயர் சோலோ பிளேயர்னு. எப்படின்னா பி பார்வதியோட பிஆருக்கு பார்வதி என்ன பண்ணாலும் சரி, பார்வதி அடுத்தவங்களை டார்கெட் பண்ணால் அது கேம், பார்வதி கேரக்டர் அசாசினேட் பண்ணால் அது கேம், பார்வதி குதிச்சா கேம், ஆடுனா கேம், நின்னா க்யூட்டு, நடந்தா க்யூட்டு, எல்லாம் க்யூட்டு. இதே அடுத்தவங்க பார்வதி பண்ணால் பார்வதி டார்கெட் பண்ணுறாங்க, பார்வதி பாவம், பார்வதி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பார்வதி கஷ்டப்படுத்துகிறாங்க இப்படின்னு பேச உருட்டு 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 பார்வதி மாதிரியே உருட்டி பழகிட்டீங்க எல்லாரும்.
ஓகே, நீங்கள் காசு வாங்கியிருக்கீங்க, உங்கள் காசுக்கு நேர்மையாக இருக்கீங்க, நம்ம சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை. குதிச்சுட்டு வெளியில் வந்து சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக படிக்கிறாங்க. பாசி மணி கோர்க்கணும், இரநூறு பாசி கோர்க்கணும் அப்படின்னு பயங்கர சந்தோஷம் அவங்களுக்கு, தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு. இவங்க சிரிக்க சிரிக்க வேறு வழி இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் சிரிப்பு வந்து சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாரும் போ ஜெயிலில் கொண்டு போய் இவங்க ரெண்டு பேரையும் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா ஐபேக்கோ டாஸ்க் கொண்டு வந்தது. அங்கேயும் கம்ப்ளீட்டாக எல்லாரும் ஃபேவரிசம் தான். கனி விக்ரம்க்கு, ப்ர சாண்ட்ரா வந்து பிரஜினுக்கு. அங்கேயும் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லேயே சாண்ட்ரா பிரஜினை தான் சொன்னாங்க. அதை சொல்லலையே, இதை சாண்ட்ரா எல்லாத்துக்கும் பிரச்சனை தான் சொல்லுது. அதுக்கு அது புருஷன் ஜெயிக்கணும் அவ்வளோதான். அது விளையாடலாம் வரலைங்க, புருஷனுக்கு கூஜா தூக்கிட்டு வந்துருக்குது. அந்த அம்மா தூக்கி வெளியில் போட்டுருங்க. அவங்க ஒரு கேம் பிளேயரே கிடையாது. ஒன்றுமே இல்லாமல் மிச்சர் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறவங்க கூட ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறாங்க கேம் பிளேன்னு. அவங்க ஒன்லி புருஷன் ஜெயிக்கணும்னு மட்டும்தான் விளையாடுறாங்க. அது அவங்க புருஷனே விளையாண்டுக்கட்டும், அவங்க எதுக்கு தேவையில்லாமல் கேம் விளையாட எனக்கு புரியவே இல்லை. எதுக்கு எடுத்து இதெல்லாம் கிண்டல் பண்ணாங்க எல்லாரும். சாண்ட்ரா போய் பிரசிடென்ட் சொன்னேன் எங்களுக்கு ஆச்சரியமாகவே இல்லையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் ஹைலைட்டு. பிரஜின் கோவத்தை குறைச்சிருக்காராம். போன வாரம் அடி வாங்கி இந்த வாரம் திருந்திட்டாராம். ப்ரோட்ரேல் இது பிரஜின் கோவம் குறையவும் இல்லை ஒன்றும் இல்லை. நிறைய இடத்துல அவர் வன்மத்தை பார்த்தேன். எத்தனை பேர் லைவ்ல பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. மெது மெதுவாக ச வால்யூம் குறைச்சி காமிச்சிக்கிட்டு தான் இருந்தார். அவர் ஆட்டிடியூட் மாறவே இல்லை. அவர் சாஃப்டாலாம் பேசல, சும்மா எல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவர் ரூடாக தான் பேசிட்டு கிடந்தார். அதே மாதிரி இப்போ பேசுகிறாருங்க. இந்த ஐபேக்கோ டாஸ்கில் அவர் பேசுனதை காமிக்கலையே. திவ்யாவை கூப்பிட்டுட்டு போயிட்டு முதல்ல இந்த மாதிரி நான் அல்ஃபான்சோ மேங்கோ எடுக்கிறேன் அப்படின்னாரு. அங்கே இருக்கிறவங்களாம் எங்கள் முதல்ல ஆளை சொல்லுங்க அப்படின்னு, நீங்கள் எல்லாரும் பண்ணால் அது நானும் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி ரூடாக தான் சொன்னார். அது நார்மல் டோனில் கூட சொல்லியிருக்கலாம், ஏ நான் கொஞ்சம் வித்தியாசமாக போய்க்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லலாம்ல. ஆனால் அவர் அப்படி சொல்லலை, ரூடாக தான் சொன்னார். கேட்டால் நான் அப்படி தான், என்னை அப்படி தான் வளர்த்தாங்க எங்கள் அம்மா அப்பா, நீங்கள் எல்லாம் தான் ஒழுங்காக வளரலன்னு ஏதாவது லூஸ் மாதிரி பேசுவார். அவர் ஆட்டிடியூட்லாம் மாறவே இல்லை. அவர் ஜெயிக்க வைக்க சாண்ட்ரா போராடுறது ஓகே, சேனலே ஏன் போராடுதுன்னு தெரில. ஏன்டா அப்படி உங்களுக்கு அவர் மேலே கன்சர்ன் இருந்தால் ஒரு சீரியல் சான்ஸ் கொடுங்கடா, நடிச்சுட்டு போவார் நல்லா. இதில் ஜெயிக்க வைக்கணும்னு ஏன் போராடுறீங்க, ஒர்த் இல்லை அப்படின்னு தான் சொல்ல தோணுச்சு. ஓகே, ஸோ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ச இவர் வந்து ஆக்சுவலாக விக்ரம் வந்து சுபிக்ஷா கனி ரெண்டு பேரும் கூப்பிட்டாரு. பட் ஒருத்தருக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னதுனால அவர் சுபிக்ஷாவுக்கு கொடுத்தாரு. மற்றவங்களும் ஒரு ஒருத்தர் தான் கூப்பிட்டாங்க. சாண்ட்ரா பிரஜின், திவ்யா வந்து சாண்ட்ரா, வியானா அமித், அமித் வியானா, அதுக்கப்புறமா சுபிக்ஷா விக்ரமுக்கு கொடுத்தாங்க, விக்ரம் சுபிக்ஷாக்கு வைஸ் வர்சா ஆச்சு. பார்வதி போய் சபரிக்கு சம்மந்தமே இல்லாமல் கொடுத்தாங்க. ஏன்னா பார்வதிக்கு யாருமே கொடுக்கல. கமருதீன் அரோரா, அரோரா கமருதீன்னு போயிடுச்சு. ஏன்னா கமருதீனுக்கு ரியலைசேஷன் வரும் மாறிடுவார், ரியலைசேஷன் வரும் மாறிடுவார். அவருக்கு இதே தான் வேலை. அவருக்கு நல்லா தெரியுது பார்வதி தன்னை வச்சு கண்டென்ட் தான் பண்ணுறாங்கன்னு. எதுக்கு போய் போய் அவர் பொம்பளை சோக்குக்கு போகிறாரோன்னு தோணுது. கட்டி பிடிச்சி ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக போகிற மாதிரி தான் இருக்குது கமருதீன் போகிறது. வந்து உட்காந்து சொல்லிட்டு இருக்காரு பிரஜின் கிட்டையும் விக்ரம் இந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே அரோரா என்னை என்கரேஜ் பண்ணுறாங்க, ஆனால் இவர் என்கரேஜே பண்ண மாட்டேங்கிறா, என்னை யூஸ் தான் பண்ணுறா அப்படின்னு தெரியுதுல்ல, இதுக்கு போகிறேன் அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்கணும்னு தோணுது. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு அவர் அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாரு, வேற ஒன்றுமே கிடையாது. இங்கே பாரு கமருதீனை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு நம்ம சொல்கிறத விட கமருதீனும் பாருவை யூஸ் தான் பண்ணிக்கிறாரு அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அது இன்னும் டீப்பாக சொல்ல நல்லா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரிவ்யூ இவ்வளோ தான். நம்ம நாளைக்கு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த வாரம் அட்ரஸ் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது எது இருக்குன்னு ஒன்றும் தெரியல. அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் போடலான்னா எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க கீழே, நான் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடுத்து போடுறேன். நம்ம சொல்கிறது நடக்க போகிறதில்ல, பட் நம்ம நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஷேர் பண்ணிக்கலாம். Thank you so much. நாளைக்கு சந்திக்கலாம். Bye bye.